கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முதலில் உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டின், அதாவது இந்த புதிய ஆண்டின் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வல்ல கர்த்தர் இந்த புதிய ஆண்டிலும் உங்களோடு கூட இருப்பாராக. கடந்த வருஷத்தின் 12 மாதங்களை கடந்து இப்பொழுது புதிய ஆண்டான 2026ஆம் ஆண்டின் முதலாவது மாதத்திற்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்கின்றோம். கடந்த ஆண்டு முழுவதிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை அன்பாக வழிநடத்தின ஆண்டவருக்கு நாங்கள் நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்த வேண்டிய பிள்ளைகளாக நாங்கள் ஒரு புதிய ஆண்டுக்குள் நாங்கள் வந்திருக்கின்றோம். ஒரு புதிய ஆண்டின் வாசலில் நாங்கள் நிற்கின்ற போது எங்களில் பலர் கலவையான உணர்ச்சிகளுடன் நாங்கள் வந்திருக்கின்றோம். நாம் கடந்த ஆண்டிலே நாங்கள் நடந்து சென்ற போது கடந்த ஆண்டு முழுவதிலும் ஆண்டவர் என்னோடும் உங்களோடும் கூட இருந்திருக்கின்றார். கடந்த ஆண்டின் கசப்பான உணர்வுகள் இன்னும் எங்களுடைய உள்ளங்களுக்குள் இருக்கின்றது. கடந்த ஆண்டிலே நாங்கள் சந்தித்த பிரச்சனைகள், கடந்த ஆண்டிலே நாங்கள் சந்தித்த இழப்புகள், கடந்த ஆண்டிலே நாங்கள் எதிர்நோக்கிய இக்கட்டான காரியங்களின் கசப்பான உணர்வுகள் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்றது. இதை தவிர்த்து நாங்கள் புதிய ஆண்டுக்குள் வரவில்லை. ஆனால் ஒரு புதிய நம்பிக்கையுடன் நீங்களும் நானும் புதிய ஆண்டுக்குள் நாங்கள் வந்திருக்கின்றோம். கிறிஸ்தவ நம்பிக்கை அல்லாவிட்டால் கிறிஸ்தவ விசுவாசம் என்பது ஒரு மறுக்கின்ற காரியம் அல்ல. அது எங்களுடைய வாழ்க்கையிலே வலி ஒருபோதும் இருந்தது இல்லை என்று மறுப்பு சொல்லுகின்ற ஒன்று அல்ல. போராட்டங்கள் இல்லை என்று வேதாகமம் எங்களுக்கு ஒருபோதும் சொல்லவில்லை. நாங்கள் பார்க்கிறோம், சங்கீதக்காரன் பல சங்கீதங்களிலே விரக்தியிலே அவன் அழுது இருக்கின்றான், அவன் புலம்பி இருக்கின்றான். தீர்க்கதரிசிகள் பாழான நகரங்களை பார்த்து அழுது புலம்பினார்கள். ஜேசு கிறிஸ்து கூட லாசரு என்று தன்னுடைய நண்பனுடைய இழப்பிலே அவர் அழுதார் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே வேதாகமம் எங்களுக்கு போராட்டங்கள் இல்லாத வாழ்க்கையை சொல்லவில்லை. மாறாக போராட்டங்கள் மத்தியிலும் கர்த்தருடைய பிரசன்னத்தை குறித்தே வேதாகமம் எங்களுடன் பேசுகின்றது. புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் 23ஆம் வசனங்களை நாங்கள் வாசிக்கின்ற போது, நாம் நிர்மூலமாகாது இருக்கின்றது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலை தோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாக இருக்கின்றது என்று அந்த வசனம் எங்களுக்கு சொல்லுகின்றது.
அதாவது நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே புயல்கள் வருகின்ற போதும், வெள்ளங்கள் வருகின்ற போதும், ஏராளமான பிரச்சனைகளை நாங்கள் எதிர்நோக்குகின்ற போதிலும் இந்நாள் வரை நாங்கள் நிர்மூலமாகாது இருக்கின்றது ஆண்டவருடைய சுத்தமான கிருபையே என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று வேதம் எங்களுக்கு சொல்கின்றது. இலங்கையை சேர்ந்த மக்கள் இந்த புத்தாண்டை கடந்த ஆண்டின் மழை, புயல், வெள்ளம், மண் சரிவுகள், உயிரிழப்புகள் போன்ற நினைவுகளுடன் அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். புயல்கள் இல்லாத வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியாது. அதை ஒருபோதும் ஆண்டவர் எங்களுக்கு வாக்குறுதி அளிக்கவில்லை. ஆனால் புயல்களிலே தம்முடைய பிரசன்னத்தை அவர் எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றார். அன்பானவர்களே, புயல்கள் நம்முடைய வாழ்க்கையை ஒருபோதும் மாற்றி அமைக்காது. அதன் மத்தியிலும் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கின்றார். இலங்கையிலே ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தங்களினாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல உள்நாடுகளிலும் இருந்தும் வெளிநாடுகளிலும் இருந்தும் உடனடியாக உதவிக்கரங்கள் பல நீண்டன. பலர் அவர்களை நேரடியாக சந்தித்தார்கள். தங்களுடைய அன்பை, தங்களுடைய இரக்கத்தை, தங்களுடைய ஆறுதலை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டார்கள். ஆகவே உதவிக்கரங்கள் உதவிகள் மூலமாகவும் அன்பின் மூலமாகவும் இரக்கத்தின் மூலமாகவும் அந்த மக்களை நோக்கி நீண்டன. ஆகவே இந்த உதவிக்கரங்கள் தான் கர்த்தருடைய பிரசன்னம், அதுதான் கர்த்தருடைய கிருபை. ஆகவே இழப்புகளை நாங்கள் சந்திக்கின்ற போதும், பிரச்சனைகளை நாங்கள் சந்திக்கின்ற போதும் ஆண்டவர் பலரின் மூலமாக தமது உதவிக்கரங்களை எங்களை நோக்கி நீட்டுகின்றார் என்பதை நீங்களும் நானும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு புதிய ஆண்டை ஆரம்பிக்கின்ற போது ஆண்டவர் எனக்கும் உங்களுக்கும் முன்பாக அவர் செல்கின்றார். புயல்கள் இருக்கின்ற வாழ்க்கையிலும் அந்த புயல்கள் மத்தியிலும் ஆண்டவருடைய உதவி கரங்கள் எங்களை நோக்கி நீளுகின்றது. எனக்கு அன்பானவர்களே, அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வாழ்க்கையிலே நாங்கள் இந்த புதிய ஆண்டை நாங்கள் ஆரம்பிக்கின்ற போது ஆண்டவருடைய வழிநடத்தல் எங்களுக்கு முன்பாக செல்லுகின்றது என்ற அந்த விசுவாசத்துடன் நாங்கள் இருப்போம். ஆகவேதான் இந்த புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22ஆம் 23ஆம் வசனங்கள், நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலை தோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது என்று சொல்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாள் காலையும் நாங்கள் எழுந்து பார்க்கின்ற போது அந்த காலை புதியவைகள். இலங்கையிலே சுனாமி ஏற்பட்ட அந்த காலத்திலே நான் இலங்கையிலே இருந்தேன்.
சுனாமினாலே பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். அந்த சுனாமி பாதிப்பு அலைகள் எங்களை தாக்கிய போது, எல்லாம் நிர்மூலமான போது அந்த ஒரு கட்டத்திலே நாங்கள் நம்பிக்கையை இழந்தோம். ஆனால் அத்துடன் எங்களது வாழ்க்கை முடிவடைந்து விடவில்லை. அதை தொடர்ந்து நாங்கள் யாவரும் சேர்ந்து எங்களுடைய வாழ்க்கையை பலரின் உதவியுடன் நாங்கள் மீள கட்டி அமைத்தோம். அதன் பின்பாக பல புதிய காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்தது. நாடு பலவிதங்களே இன்னும் முன்னேற்றம் கண்டது. ஆகவே அந்த சுனாமி இழப்புடன் நாங்கள் சோர்ந்து போகவில்லை. அது எங்களுக்கு இன்னும் பல படிப்பினைகளை கற்றுத்தந்து கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட தொடர்ந்தும் இருக்கின்றது என்று எனக்கும் உங்களுக்கும் உணர்த்தியது. ஆகவே அதே வண்ணம் தான் இலங்கை மக்களுக்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய நம்பிக்கையின் வார்த்தை என்னவென்று சொன்னால், இந்த புயல்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒருபோதும் அழித்து போட மாட்டாது. இதன் மத்தியிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கின்றார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31வது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது: கர்த்தருக்கு காத்திருக்கின்றவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார். ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், இந்த இழப்பின் மத்தியிலும் நாங்கள் ஆண்டவருக்காக நாங்கள் காத்திருப்போம். அவருடைய கரம் என்னோடும் உங்களோடும் கூட இருக்கிறது. அவருடைய வல்லமை எனக்கும் உங்களுக்கு முன்பாக நீண்டு செல்கின்றது, நடந்து செல்கின்றது. அவர் எங்களோடு கூட வருகின்றார். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இந்த புதிய ஆண்டை ஆரம்பிக்கின்ற போது நம்பிக்கையுடன் ஆரம்பிப்போம். நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது அவருடைய கிருபையே. அவைகள், அதாவது ஆண்டவருடைய கிருபைகள் காலை தோறும் புதியவைகள். ஆகவே அந்த எண்ணத்துடன், அந்த சிந்தனையுடன் நாங்கள் இந்த புதிய ஆண்டுக்குள் செல்வோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். புதிய ஆண்டிலும் நாங்கள் இன்பங்களை சந்தித்தாலும், மகிழ்ச்சியை சந்தித்தாலும், நாங்கள் துன்பங்களை சந்தித்தாலும், போராட்டங்களை சந்தித்தாலும் ஆண்டவருடைய கரம் எங்களோடு கூட இருக்கும் என்ற உண்மையான நம்பிக்கையுடன், உண்மையான விசுவாசத்துடன் இந்த புதிய ஆண்டை நீங்களும் நானும் ஆரம்பிப்போம். ஆண்டவர் எங்களோடு கூட இருப்பார். எங்களை அவர் வழிநடத்துவார். அவர் எங்களுக்கு முன்பாக செல்வார். அந்த நம்பிக்கையுடன் இந்த புதிய ஆண்டுக்குள் செல்ல ஆண்டவரால் நீங்களும் நானும் அழைக்கப்படுகின்றோம். வல்ல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் ஒரு நிமிஷம் ஜெபம் செய்வோமா? எங்களை நேசிக்கின்றதான எங்கள் அன்புள்ள தகப்பனே, ஒரு புதிய ஆண்டுக்குள் ஆண்டவரே நாங்கள் வந்திருக்கின்றோம். இந்த புதிய ஆண்டிலும் ஆண்டவரே நாங்கள் உமது கிருபை எங்களோடு கூட இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே என்ன வலிகள் ஏற்பட்டாலும், எங்களுடைய வாழ்க்கையிலே என்ன போராட்டங்கள் ஏற்பட்டாலும் நாங்கள் அஞ்ச போவதில்லை. காரணம், நீர் எங்களுக்கு முன்பாக செல்கிறீர். உமது உதவிக்கரம் எங்களுக்கு முன்பாக இருக்கிறது. நீர் எங்களோடு கூட இருந்து அவற்றின் மத்தியிலும் நீர் எங்களை அரவணைத்துக் கொள்வீர் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி, உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த புதிய ஆண்டிலும் ஆண்டவரே அந்த நம்பிக்கையுடன் நாங்கள் காலடி எடுத்து வைக்கிறோம்.
ஆண்டவரே, புதிய ஆண்டிலும் எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் உமக்கு முன்பாக வைக்கின்றோம். உமது கிருபையும் பாதுகாப்பும் வழிநடத்தலும் எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்கள் குடும்பங்களையும் இந்த புதிய ஆண்டிலும் தாங்கட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். எங்கள் தேவைகளை சந்திக்கட்டும். எங்களோடு கூட இரும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஆண்டை, ஆசீர்வாதமான ஒரு நல்ல ஆண்டை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். புதிய ஆண்டின் ஆசீர்வாதங்கள் உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கிடைக்க நீர் கிருபை புரியும். உம்மையே நம்பி இந்த புதிய ஆண்டுக்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்கிறோம். நீர் எங்களோடு கூட இரும், எங்களை வழிநடத்தும், எங்களை காத்துக்கொள்ளும். வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள எங்கள் பரிசுத்த பரமபிதாவே. ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டிலும் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு அவர் முன்பாக செல்வார். அந்த நம்பிக்கையுடன் இந்த புதிய ஆண்டுக்குள் செல்லுங்கள். ஆண்டவருடைய கரம், வல்லமையுள்ள கரம் இந்த புதிய ஆண்டிலும் உங்களோடு கூட இருக்கட்டும். மீண்டுமாய் இந்த புதிய ஆண்டின் நல்வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டிலும் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் எப்பொழுதும் ஆசீர்வதிப்பாராக. Wish you a happy new year.